பண்ணுறது ஜாயின் பண்ணாதது உங்களுடைய ஓன் ரிஸ்க் ஓன் இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் இருக்கணும். சரிங்களா? யாரையுமே நம்ம கட்டாயப்படுத்தலை ஜாயின் பண்ணி ஆகணுன்றது. ஓகேங்களா? இதில் என்ன பிளான்னா 171, 171 ரூபா. ஓகேங்களா? 171 ரூபாவில் என்னென்ன இருக்குன்னா direct sponsor income, self adway income, team adway income, franchisee income, அப்புறம் daily self business income, booster income, leadership income, இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் ஆட் பார்த்துருப்பீங்க, அதே கான்செப்ட் தான். இது 1 மந்த் 2 மந்த்ஸுக்கு அப்புறம் இது ஓடி போயிடும். டைரக்ட் ஸ்பான்சர் இன்கம் நம்மளுக்கு 50 ரூபா கிடைக்கும். செல்ஃப் ஆட் வந்து டெய்லி 25 ரூபா கிடைக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? லெவல் இன்கம் ஃபர்ஸ்ட் லெவல்லேருந்து 7th level வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. ஓகேங்களா? அந்த லெவல் இன்கம் கிடைக்கும். டெய்லி செல்ஃப் இன்கம்னா நம்ம வந்து மேக்ஸிமம் 7 டேஸாக 25 டைரக்ட் கொடுத்தா 5% எக்ஸ்ட்ரா டெய்லி போனஸ் சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. 50 டைரக்ட் நம்மளுக்கு கொடுத்தோன்னா 10 டேஸில் அது ஒரு கம்பெனி டேர்ன் ஓவர்னு சொல்லியிருக்காங்க. 12 டைரக்டில் 36 ஹவர்ஸ்க்குள்ள நம்ம 12 டைரக்ட் கொடுத்தோன்னா ROI 2x booster பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஃப்ரான்ச்சைசி ஐடி நம்ம ஒரு 10 ஐடி நம்ம வாங்கி இன்னொருத்தங்களுக்கு பின்னு போட்டு ஆக்டிவேட் பண்ணுற மாதிரி தான் இது. ஓகேங்களா? நம்ம 10 பேருக்குன்னா 1171 ரூபா நம்ம பே பண்ணோன்னா ஒரு ஐடி ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னா நம்மளுக்கு 171 ரூபா ப்ராஃபிட். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் பே பண்ணி வாங்கி நீங்கள் 10 பேருக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? ஒரு மொபைலுக்கு ஒரு மொபைல் நம்பரில் நீங்கள் அன்லிமிட்டடாக க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விட்ரா வந்து 50 ரூபா, செகண்ட் விட்ரா 100 ரூபா, அப்புறம் 250 ரூபா. அது அப்படியே மல்டிபிள் ஆஃப் 250 500 அந்த மாதிரி தான் வரும். ஓகேங்களா? விட்ரா ரிசீவ்டு பார்த்தீங்கன்னா after received with ROI will be need to re top up. 30 நாளைக்கு அப்புறம் நம்ம திருப்பி ரீடாப் அப் பண்ண போகிறோம். IMPS withdraw வந்து அவைலபிளாக இருக்குன்னா உங்களுக்கு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் விட்ரா வந்துடும். ஆக்சுவலாக வித்தின் 1 மினிட்லேயே வந்துடும். ஓகேங்களா? இதில் இவ்வளோ தான் கான்செப்ட்டு, வேறு எதுவும் இல்லை. வேறு எதனா சொன்னாங்கன்னா எதுவும் நம்பாதீங்க. இப்போ எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். SB115065ன்னு இருக்கும். உங்களுடைய ஃபுல் நேம் இந்த இடத்துல போடுங்க. அப்புறம் உங்களுடைய பாஸ்வேர்டு போடுங்க. உங்களுடைய இமெயில் ஐடி, செல் நம்பர் போட்டு சைன் அப் கொடுத்துட்டீங்கன்னா எஸ்பின்ற சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடி நம்பர் வரும். அதுதான் உங்களோட ஐடி. சைன் அப் பண்ண உடனே ஷோ ஆகும் ஐடி பாஸ்வேர்டு. நீங்கள் அதை போட்டு லாகின் பண்ணணும். லாகின் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதையும் நான் சொல்கிறேன் பாரு. லாகின் பண்ண உடனே இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. ஓகேங்களா? நம்ம டாஸ்க்கு எல்லாமே இதில் வந்துடும். நம்மக்கிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா ஆட் ஃபண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணணும். ஆட் ஃபண்டை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல உள்ள QR கோடை ஸ்கேன் பண்ணிவிட்டு பேமெண்ட் போட்டு UTR நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் அப்லோட் பண்ணிங்கன்னா உடனே ஆக்டிவேட் ஆகிடும். ஓகேங்களா?
என்ன பண்ணணும் அப்படி இல்லைன்னா இந்த யூபிஐ நம்பருக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். 170 ரூபா பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணணும். ஓகேங்களா? அப்டேட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆக்டிவேஷன் ஐடி இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணணும். ஆக்டிவேட் ஐடியை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல 171ன்னு இருக்கும். வந்ததுக்கப்புறம் உங்களுடைய ஐடி இருக்குது பார்த்தீங்களா, எஸ்பி, அதை போட்டு ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா வந்துடும். அவ்வளோதான். 171 ரூபா தான். ஒரு நாளைக்கு 25 ரூபா கிடைக்கும். 25 ரூபானா ஃபஸ்ட்டு செகண்ட் டே விட்ரா பண்ணுவோம், அப்புறம் ஃபோர்த்து டே விட்ரா பண்ணுவோம். 150 ரூபா நம்மளுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் 250. ஓகேங்களா? மல்டிபிள் தான். ஓகேங்களா? 250க்கு அப்புறம் 500 அந்த மாதிரி தான் விட்ரா கான்செப்ட் இவங்க வச்சுருக்காங்க. ஓகேங்களா? எதுனா டவுட்னாலும் இதுக்கு நீங்கள் டெலிகிராம் சேனல் இருக்குது, டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஜாயின் டெலிகிராம் சேனல் இருக்குது, ஷேர் நவுன்னு இருக்குது. உங்களுடைய லிங்க்கை நீங்கள் இதில் ஷேர் பண்ணிக்கலாம். ரெஜிஸ்டர் உங்களுடைய ரெஃபரல் லிங்க்கு. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸு நான் கொடுக்குறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கள். Thank you friends.
பேப்பர்னாலும் தெரியாது.